நீங்கள் அறுபத்தைந்து வயதாக இருக்கும்போது உலகம் சொல்கிறது, இப்போது ஓய்வெடுக்கலாம். ஆனால் அந்த வயதில் உங்களிடம் பணமும் இல்லை என்றால், வேலைக்கும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இன்று நான் உங்களிடம் ஒரு மனிதரின் கதையை சொல்லப் போகிறேன். அவர் அறுபத்தைந்து வயதில் பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பித்து உலகம் முழுவதும் தனது பெயரை ஒலிக்க வைத்தார். அவர் பெயர் கர்னல் ஹார்லாண்ட் சாண்டர்ஸ். கர்னல் சாண்டர்ஸின் வாழ்க்கை சுமாரான பாடுகள் நிறைந்த வாழ்க்கை. அவரது தந்தை அவர் ஐந்து வயதாக இருக்கும்போது இறந்துவிட்டார். அம்மா ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்து வீட்டை நடத்தினார். சாண்டர்ஸ் ஏழு வயதில் சமையல் கற்றுக்கொண்டார். பதினாறு வயதில் பள்ளியை விட்டுவிட்டார். பதினேழு வயதில் மூன்று வேலைகளில் இருந்து வெளியேற்றப்பட்டார். பதினெட்டு வயதில் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் முடியவில்லை. ஒரு வாழ்க்கை எப்போதும் உடைந்தது, ஆனால் ஒருபோதும் நின்றதில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் அவர் ஒரு சிறிய பென்சின் ஸ்டேஷன் ஆரம்பித்தார். அங்கு அவர் பக்கத்திலேயே மக்களுக்காக ஃப்ரைட் சிக்கன் தயாரித்தார். அவரது ரெசிபியில் பதினோரு ரக ரகசிய மூலிகைகள் மற்றும் மசாலாக்கள் இருந்தன. மக்கள் அவரது சுவைக்கு அடிமையாகிவிட்டார்கள். ஆனால் மீண்டும் விதி தாக்கியது. நெடுஞ்சாலை பாதை மாறியது. அவரது வணிகம் முடங்கிவிட்டது. அவர் அறுபத்தைந்து வயதானார். மட்டும் நூற்று ஐந்து டாலர் ஓய்வூதியம்தான் வந்தது. நான் ஒவ்வொரு உணவகத்திற்கும் சென்று என் ரெசிபியை தருவேன். அவர் ஆயிரத்து ஒன்பது முறை இல்லை என்ற பதிலை கேட்டார். ஆனால் அவர் தொடர்ந்து முயன்றார். அடுத்ததாவது ஆமாம் சொல்லலாம். ஆயிரத்து ஒன்பது முறை உலகம் உங்களை நிராகரிக்கிறது என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஆனால் அவர் ஆயிரத்து பத்தாவது முறைக்கும் போராடினார். இறுதியாக ஒரு உணவகம் ஆமாம் என்றது. அங்கிருந்துதான் ஆரம்பமானது கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் K F C. ஆயிரத்து அறுநூற்று நான்கில் சாண்டர்ஸிடம் ஆறு நூறு கடைகள் இருந்தன. அவர் தனது நிறுவனத்தை இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு விற்றார். ஆனால் தனது பெயரின் உரிமையை வைத்திருந்தார். அவர் உலகிற்கு கற்றுக் கொடுத்தார், நீங்கள் உங்களை தோற்கடிக்கவில்லை என்றால் யாரும் உங்களை தோற்கடிக்க முடியாது. உலகம் உங்களை உதாசீனப்படுத்தும் போது, வயது உங்களது சிநேகிதம் அல்ல என்றால் கூட, உங்களுடைய உந்துதல் உயிரோடு இருக்குமானால் வாழ்க்கை உங்களை தோற்கடிக்க முடியாது. கர்னல் சாண்டர்ஸின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம்: கனவுகள் பார்க்கும் வயது என்றே இல்லை, உழைப்புக்கு ஓய்வெடுக்கும் காலமில்லை. இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் கமெண்ட்டுகளில் எழுதுங்கள். நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இதே போன்ற வாழ்வை மாற்றும் உண்மை கதைகள் அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.